பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மநாபன் வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறது, நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக வந்து ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராணிலேருந்து எல்லோரும் வந்து பட்டமாக இருக்காங்க. ஏன்னா மல்லிகாவை காணும்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. அப்படியே வெளில வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே, இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், நம்ம எல்லோரும் வந்து சைலண்ட்டாக வந்து சத்தம் போடாமல் தேடணும், யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராணி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இதெல்லாம் சரி வருமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய வந்து அவமானம் வந்துருமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கிருஷ்ணவேணி அம்மாலேருந்து அஞ்சலி பாட்டிலேருந்து எல்லோரும் பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. என்னங்க இன்னமும் தூங்காமல் இங்கே இருக்கீங்களே, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் வந்து சாவித்திரிக்கு அங்கே வந்து நிற்கிறாங்க. எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தூக்கம் வரலங்க, கல்யாணம் வீடுனா கலகலப்பாக இருக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ராணி வந்து பிரில்லியண்ட்டாக வந்து மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கன்னு கேட்குறாங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல, அதனால தான் அவன் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓகே ஓகே, அதே மாதிரி தான் பொண்ணும் தூங்கிக்கிட்டு இருக்கா, இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது சரி சரி இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணை பற்றி விசாரிக்கலாமாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல சாவித்திரி கிட்ட சிவமணியோட அசிஸ்டண்ட்லாம். இப்போ பொண்ணை பற்றி விசாரிச்சேன்னா இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்கன்னு தெள்ள தெளிவாக கண்டுபிடிச்சிருவாங்க ராணிலேருந்து எல்லாரும். ராணியை வந்து லேசு போக்கில் நம்ம விடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் காலையில் நம்ம வேலையெல்லாம் ஆரம்பிச்சுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க சாவித்திரி. ஒரு பக்கம் அவங்க எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சாவித்திரி கேங்கெலாம் வந்து போயிடுறாங்க. சிவமணிக்கிட்ட வந்து நாங்கள் பேசியாச்சு, எங்களுக்கு சேர வேண்டிய நகையை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, ஓகே ஓகே, நீங்களும் வந்து புத்திசாலித்தனமாக தான் இருக்கீங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. பின்ன இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு என்னென்ன செய்யணும் அதெல்லாம் நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, நாளைக்கு ரொம்பவே வந்து இந்த குடும்பத்தை வந்து கண்ணா அப்படின்னா திட்டிட்டு நீங்கள் மட்டும் போக வேண்டியதான், அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு ஜாக்பாட்டு தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, நாளைக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து பொழுது விடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, இந்த குடும்பத்தை வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டு நாங்களும் இங்கேருந்து கிளம்புவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து வெளியில் போய் எல்லா இடத்துலையும் வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல ஃபோட்டோ வச்சுட்டு. அப்போன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வந்து சிவமணி ஆளுங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. டேய் எப்படி இருந்தாலும் மல்லிகாவை தேடி வெளியில் வந்து வருவான்டா, வெளியில் வரப்போ அவனை பத்திரமா வந்து பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அவங்களோட அசிஸ்டண்ட்லாம். சித்தார்த் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்ததுனால சரியாக வந்து கவனிக்கல. டக்குன்னு வந்தோடனே கட்டையை வச்சு இது மாதிரி பண்ணுறாங்க. டேய் நான் உங்கள் உங்கள் அண்ணனை எதுவும் பண்ணலடா, தவமணிக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க சித்தார்த் அந்த இடத்துல. நாங்களாம் நம்ப மாட்டோம்னு சொல்லி நாலஞ்சு பேர் வந்து கட்டையை வச்சு இந்த மாதிரி பண்ணனால அவங்க அசந்து வந்து தூங்கிடுறாங்க. மரத்து மேலே வந்து நிற்கிறாங்க சித்தார்த்து. சித்தார்த்தை வந்து ஒரு சேர் மேலே வந்து நிற்க வச்சுருக்காங்க. இந்த சேரை வந்து எடுத்துட்டாங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க அந்த இடத்துல. ஏய் எங்கள் அண்ணனை வந்து அனுப்பிச்சி வச்சல்லடா, உன்னை வந்து பத்திரமா வந்து நாங்கள் பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறப்ப மாசாக வந்து புல்லட்டில் வந்து இறங்குறாங்க நம்ம பத்மநாபன். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவர் வந்து இறங்கினோன்னே எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சித்தார்த் மேலே வந்து கருப்பு துணி வச்சு கட்டியிருக்கனால சித்தார்த்துக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாராலையும் சமாளிக்கவே முடியல பத்மநாபனை. அந்த அளவுக்கு மாதம் வந்து சண்டை போடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த செகண்டே வந்து அவங்க எல்லாம் பயந்து போய் ஓடி போயிட்டாங்க பத்மநாபனை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் சித்தார்த்தோட கையை வந்து அவுத்து விட்டாங்க. மேலே வந்து அந்த கயிறையும் வந்து எடுத்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சித்தார்த்துக்கிட்டேருந்து மேலேருந்து அந்த துணியை வச்சு கட்டியிருந்தாங்கன்னு சொன்னல, அதையும் அவுத்தோன்னே அடுத்த செகண்ட் வந்து சித்தார்த்து கண் முழிச்சு பார்த்தா யாரையுமே காணும். யாரா நம்மளை காப்பாற்றுனதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது பத்மநாபன் வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. நான் தான் காப்பாற்றினேன்னு உனக்கு தெரியக்கூடாது சித்தார்த், இந்த குடும்பத்துக்கே வந்து பாதுகாப்பாக நான் இனிமேட்டு இருக்க போகிறேன்னா பத்மநாபன் வந்து சொல்கிறாங்க. நான் எல்லாரையும் வந்து கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சாவித்திரிக்கிட்டேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது ஏன் பொறுப்பு, அவளை எப்படி இருந்தாலும் பத்திரமா அமைச்சு வைக்கணும் தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தோட அப்பா பத்மநாபன் வந்து சூப்பராக மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சித்தார்த் வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ராணிக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, எங்கடா போனா அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துக்கு பக்கத்தில் வந்தாங்க. வந்தோன்னே சேச்சே இப்படியெல்லாம் நடந்திருக்கலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஜான்சி மேடம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், மாப்பிள்ளையோட தில்லுமுள்ளெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதுதான் அவங்களுக்கு வேலையே. கடைசியில் வந்து அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, பார்த்துக்க நீ கொஞ்சம் உஷாராக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்போனா நம்ம வந்து எது வேணாலும் பண்ணிக்கலாம், மாப்பிள்ளைய குடும்பத்தை வந்து நான் ஓட ஓட விட்றேன், அது மட்டும் இல்லாமல் மல்லிகாவுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும், பின்னாடி இருக்கிறது சிவமணி தான், அப்போ நான் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜான்சி மேடம் வந்து ஃபோனை வச்சுட்டு அப்படியே மல்லிகாவை தேடுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. எல்லாரும் வந்து பாட்டமாக இருக்காங்க. என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க சித்தார்த்தோட ஒட்டுமொத்த குடும்பமும். ராணி எங்கப்பா போனாங்கிற மாதிரி யோசிக்கும் போது ராணி மட்டும் ரெடி ஆகிட்டு, என்னது நான் ரெடி ஆகிட்டேன், நீங்களாம் ரெடி ஆக வேணாமா, மல்லிகா எங்கே போயிருக்கானே தெரில, என்ன சொல்லுவேன், நம்ம ஊர் ஜனங்க எல்லாம் இந்த மண்டபத்தில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிற, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கண்ணா அப்படின்னா திட்ட போகிறாங்க, நம்ம குடும்பமே வந்து தலைகீழாக மாறப்போகுது, மல்லிகா எங்கே போனான்னு சத்தியமாக தெரியவே இல்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல பாட்டமாக இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரெடி ஆகுங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தாலே அதுவே போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படியே சாவித்திரி கேங்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு முந்நூறு பவுன் நகை கிடச்சிருக்கு, நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பொண்ணை காணும்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து தகவல் தெரிய போகுது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உண்டுலன்னு ஆக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் சண்டை போடணும், முன்னாடியே வந்து சண்டை போடக்கூடாதுங்கிற மாதிரி சாவித்திரி சொன்னோன்னே அந்த ரெண்டு அத்தைக்காரங்க மட்டும் போகிறாங்க. மாப்பிள்ளையோட சொந்தக்காரங்க இருக்காங்களே அவங்க மட்டும் போகிறாங்க. பொண்ணு ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ எந்த பிரச்சனையுமே இல்லையே, மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டாரா முதல்ல அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? இல்லை, இப்படிப்பட்ட தங்கமான மாப்பிள்ளை கிடச்சதுக்கு நாங்கள் முந்நூறு போடலாமா இல்லை ஐநூறு போடலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாவது வேணும்னா கேளுங்க, நாங்கள் வந்து செஞ்சு தரோங்கிற மாதிரி ராணி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. உடனே வந்து அங்கேருந்து குடுகுடுன்னு போகிறாங்க அவங்க ரெண்டு பேரும். சாவித்திரிக்கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறா இருந்தால் என்ன, தவமணி தான் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து இது மாதிரி அவசரப்படுவான். ஆனால் சிவமணியும் நாங்களும் நிதானமாக எல்லாமே செயல்படுத்துறதுனால நிச்சயம் வந்து பிரச்சனையாகாது. சரி மணமேடைக்கு போக சொல்லுங்கள் மாப்பிள்ளையை, அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் அங்கேருந்து ட்ராமா வந்து கண்டினியூ பண்ணி போங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க நம்ம மனோ, அம்மா என்னம்மா முந்நூறு இது அவங்க வச்சுருக்காங்க, அப்படி இருக்கும்போது பாதிக்கு பாதி வாங்கியிருக்கலாம் இல்லை, எழுபத்தஞ்சு லட்சம்னா சும்மா வாங்குற மாதிரி கேட்குறாங்க. ஏன்டா காமெடி பண்ணாதடா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா, இதெல்லாம் ஒரு விஷயமா, நானும் சிவமணியும் அதை விட பெரிய ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம், அது மட்டும் எங்கள் கையில் கிடச்சிச்சின்னு வச்சுக்கியேன், இதெல்லாம் என்ன காசு, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சாவித்திரி சரிம்மா நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும், அமைதியாக இருக்கேங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க மனோலேருந்து எல்லாரும். மணமேடையில் வந்து மாப்பிள்ளை வந்து உட்காந்துட்றாப்புல. அப்பான்னு பார்த்து, என்ன ராணி நீ மாட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள செம்மையாக வந்து கலாய்க்கிற, நமக்கு எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னே தெரியாது மல்லிகா, அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆக போகுதுன்னு தெரியாமல் நான் வேற பட்டமாக இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்க. அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் பார்த்துக்கிறேன். இல்லை ராணி நீ என்ன பண்ணுற, பொம்மி இடத்துலேருந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தினேன், அப்போ நான் கிருஷ்ணவேணி அம்மா எனக்கு யார், பொம்மியோட அம்மானா எனக்கும் அம்மா தானே, எங்கள் அம்மாவை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நான் அதுவும் செஞ்சிருவேனா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நல்ல நல்ல விஷயம்லாம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரெடி ஆகுங்கன்னு சொல்லி போகிறாங்க அந்த இடத்துல. தர்ஷினி வந்து சந்தோஷப்படுறாங்க, அண்ணி எதுவும் திட்டம் போடாமல் இது மாதிரிலாம் பேச மாட்டாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆமாம்மா மலர்வெளியும் அப்படி தான் சொல்கிறாங்க அஞ்சலை பாட்டிக்கிட்ட. ராணி வந்து ரொம்ப கெட்டிக்காரி, அவள் எதுவும் திட்டம் போடாமலாம் அது மாதிரி பண்ணியிருக்க மாட்டா. சித்தார்த் வந்து வருத்தப்படுறாங்க, எதுவுமே சொல்லாமல் இருந்தால் நமக்கு எப்படி எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டாங்க. நீங்கள் பொண்ணை பற்றி பேசி பிரச்சனையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லும்போது ராணி மட்டும் கேஷுவலாக வந்து இது ரெடி ஆயிடுச்சா, தாலியெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் வரிசையாக வந்து உட்காரணும் சரிங்களா, பந்தி வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா எல்லாரும் போய் சாப்பிடணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஐயரே உங்களுக்கு தேவையானது எல்லா பொருளும் இருக்கான்னு சொல்லி கேஷுவலாக பேசும்போது, என்னம்மா நீ மட்டும் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்க, ஏன் எதுவும் பிரச்சனை பண்ணணும்னு காத்துட்டு இருக்கீங்களான்னு சொல்லி ராணி வந்து வம்புழுக்கிறாங்க. என்ன பிரச்சனை, நேற்றுலேருந்து உங்களோட போக்கே சரியில்லைங்கிற மாதிரி ராணி வந்து அவங்கள்ட்ட கேட்டோன்னே அவங்களால இப்போ பிரச்சனையே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. பொண்ணு எங்கம்மா, பொண்ணு தான் ரெடி ஆகிட்டு இருக்கா, முகூர்த்த நேரம் தான் இன்னும் டைம் இருக்குல்ல, ஐயரே இன்னும் எவ்வளோ நேரம் கழிச்சு போங்கிற மாதிரி ராணி வந்து கேட்குறாங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அதான் பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகாதா?